அனைவருக்கும் அன்பான வணக்கம். முல்லைத்தீவு மீனவர்களின் கோரிக்கைக்கமைய இன்று கடலுக்கு நேரடியாக சென்று, இப்போதுதான் திரும்பினோம், நேரடியாக சென்று சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடும் திருட்டு கும்பல்களை, கொள்ளையடிக்கும் கும்பல்களை, சட்டவிரோத தொழில் செய்து கொண்டு கொள்ளையடிக்கும் கும்பல்களை நேரடியாக பார்வையிட்டு தான் வந்திருக்கின்றோம். இவர்களை கடற்படையும் பிடிக்க மாட்டோமாம், திணைக்களமும் பிடிக்க மாட்டோமாம், அல்லது போலீசாரும் பிடிக்க மாட்டோமாம். இவை என்ன சாப்பிட்றக்கா இங்கே இருக்கிறவன் தான் நான் கேள்வியை கேட்க விரும்புகிறேன். கடல் தொழில் திணைக்களம் என்றால் தன்னுடைய வேலையை செய்ய வேண்டும். கடல் படை என்றால் கடல்ல கண்காணிப்பு செலுத்தி திருட்டு கும்பல்களை பிடிக்க வேண்டும். ஆனால் அவர்கள் எங்க எங்க காணியை பிடிக்கலாமோ தமிழ் மக்களின் காணிகளை பிடிச்சு கொண்டும், அதுவும் முல்லைத்தீவில் முல்லைத்தீவில் மிக மோசமான செயல்பாடு, இவர்களுடைய நடவடிக்கைகள் மிக மோசமாக இருப்பதை நாங்கள் நேரடியாக இன்று பல விடயங்களை காட்டியிருக்கின்றோம். சட்ட விரோத தொழிலை பட்டப்பகல் போல், இரவில பட்டப்பகல் போல் காட்சியளிக்கும் அளவுக்கு வெளிச்சம்பாய்ச்சி மீன்பிடித்தல் நடவடிக்கைகள், கடலுக்குள்ள வெளிச்சம்பாய்ச்சி மீன்பிடித்தல் நடவடிக்கைகள், போட்டுக்குள்ள இது கூடின பவர் கூடின அளவில் பற்றிகளை பய பயன்படுத்தி மீன்பிடித்தல்கள், இப்படியாக மோசம். ஒரு ஒரு நாட்டில் எங்கேயாவது இப்படி நடக்குமான்றுதான் நாங்கள் பார்க்க வேணும். முல்லைத்தீவில் இருக்கிற கொஞ்ச ஜனத்தையும் இருக்க விடாமல் செய்கிறாக்கா இந்த வேலைகள். நிச்சயமாக நீங்கள் எங்களிடம் தாருங்கள், முல்லைத்தீவு மக்களிடம், முல்லைத்தீவு இளைஞர்களிடம் தாருங்கள். ஒரு நாளில் இந்த சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகளை நிறுத்தி காட்டுவார்கள் எங்களுடைய இளைஞர்கள். இப்படி மோசமாக அவர் கடத்தொழில் திணைக்கள அதிகாரிகள் இதை விட துண்டு ஓட்டுக்கொண்டு ரோட்டில் இருக்கலாம், பிச்சை எடுத்துக்கொண்டு அவர்கள் ஏன் இவ்வளவு வயிற்றில் அடிக்கிற வேலைகளை மீனவர்களுக்கு செய்கிறார்கள் என்று புரியவில்லை. எல்லாரும் அழுகிறாங்க. இந்த போட்டு முழுக்க இந்த கடற்கரையெல்லாம் கிடக்கு, தொழிலுக்கு போற இல்லை. இது என்ன நிலைமை? ஆ என்ன நிலைமை? படையினர் பாதுகாக்கணுமா மக்களை? சும்மா சாப்பிட்டு சாப்பிட்டு கொண்டு கேம்புக்கு இருக்கிற விட கடலுக்கு போங்க, கடல்ல போய் திருட்டு தொழில் செய்கிறாக்களை பிடிக்குங்க. இதைத்தான் நாங்கள் இருக்கிறோம். திருட்டு தொழில்களை செய்யாமல், திருட்டுகளை செய்யாமல் ஒழுங்காக இருக்கும் எங்களுடைய மீனவ சமூகத்தை காப்பாற்றுங்க. உங்களால் ஏழாட்டிக்கு எங்களை எடுத்தாங்க.